எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன தடவை போட்ட லாங் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான். துகிலனோட பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டே வந்து திருச்செந்தூருக்கு போகிறதுக்காக ட்ரெயினுக்கு புக் பண்ணியிருந்தோம். ஒரு 3 மணிக்கே வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. வீட்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். Thiruchendur ஒன் டே பிளான் தான். சனிக்கிழமை நைட் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட் வீட்டுக்கு ரிட்டர்ன் வர மாதிரி தான் பிளான் போட்டிருக்கோம். எங்களுக்கு ட்ரெயின் வந்து 8 மணிக்கு அப்படிங்கிறனால இங்கேருந்து ஒரு 6 மணிக்கு கிளம்புவான்னு இருந்தோம். அதுக்கு முன்னாடியே வந்து சித்தப்பா கிளம்பிட்டார். அப்பாவும் அம்மாவும் கிளம்புறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. பையன் கிளம்புறத பார்த்துட்டு நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தான். அதனால எல்லோரும் ஒட்டுக்கா சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து 5 மணிக்கே கிளம்பிட்டோம். எல்லாமே பேக் பண்ணி தான் வச்சுருந்தேன். thiruchendur போகிறனால வீட்டை பூட்டுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை சாத்திட்டு கிளம்பியாச்சு. துகிலனால தான் நாங்கள் முன்னாடியே கிளம்புனோம். ஆனால் எங்கள் கூட வரல, மாமா கூட வண்டியில் போயிட்டான். அதுலனா அவன் முன்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவான். எங்கள் கூட வரதா இருந்தால் பின்னாடி உட்கார வச்சு தான் கூட்டிகிட்டு வருவேன். அதனாலேயே முன்னாடி உட்காந்துக்கிட்டான். எப்பயுமே பக்கத்து வீட்டு பொண்ணு நாங்கள் கூப்பிட்டா கூட வண்டியில் வரமாட்டான். அன்னைக்குன்னு வண்டியில் வரேன்னு சொன்னான். அதனால் அவளை ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம். துகிலன் வந்து தம்பி கூட தான் வந்திருந்தான். அவனையும் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். திருப்பூரில் இருக்க ஹோன் ஹவுஸுக்கு. 5 மணிக்கே கிளம்புனதுனால எங்களுக்கு ட்ரெயின் 8 மணிக்கு. அதனால் போகும்போது வீட்டுக்கு போயிட்டு போகலான்ட்டு அங்கே தான் போயிருந்தோம். போய் ஒரு 1 hour time spend பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம்.
திருப்பூரில் இருக்க எங்கள் வீட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஒரு 50 மினிட்ஸ் தான் travel. அதனால் 8 மணிக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டோம். எங்கள் ட்ரெயின் A2 பிளாட்ஃபார்மில் நிற்குங்கிறனால ஸ்டெப் ஏறி தான் அந்த பக்கம் போகணும். லிஃப்ட் இருக்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால் பேக்கை தூக்க முடியாமல் 2 பேருமே ஒவ்வொரு சைட் பிடிச்சி தூக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் லிஃப்ட் இருக்கிறதே தெரிஞ்சிச்சு. லிஃப்ட்லேயே வந்து கீழே பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோம்.
गाड़ी संख्या 20641 बैंगलोर कंटोनमेंट कोयम्बटूर।
ஸ்கூல் படிக்கும்போது ஒரு தடவை ட்ரெயினில் போனதோட சரி, அதுக்கப்புறம் ட்ரெயினில் போனதே இல்லை. அதனாலேயே நான் ட்ரெயினில் போகணும் இந்த தடவை அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ட்ரெயினில் புக் பண்ண வச்சேன். எங்கள் வீட்டுக்காருக்கும் ட்ரெயினில் போய் ரொம்ப நாள் ஆனதுனால அவருக்கும் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு, எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. துகிலனுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருந்தான். எங்கள் ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 4 ட்ரெயின் கிராஸ் பண்ணி போயிடுச்சு. நானும் துகிலனும் உட்காந்து டாட்டா காட்டிக்கிட்டு இருந்தோம். எங்கள் ட்ரெயின் வந்து 8 மணிக்கு ஒரு 10 நிமிஷம் லேட்டாக தான் வந்துச்சு. வந்ததும் ஒரு 9 நிமிஷம் தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயின் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் புக் பண்ணது நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ், திருப்பூர்லேருந்து திருநெல்வேலி வரைக்கும். திருநெல்வேலிக்கு 2:30 மணிக்கு கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. நாங்கள் புக் பண்ணியிருந்தது ஸ்லீப்பர் கிளாஸ். ஒரு 11 மணிக்கெல்லாம் தூங்க போயிட்டோம். எங்களை வந்து 2:30 மணிக்கு தான் திருநெல்வேலி ஜங்ஷனில் இறக்கி விடுவாங்க. அது வரைக்கும் தூங்குவோம் அப்படின்ட்டு. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் thiruchendur. இருட்டில் போகிறதுனால திருநெல்வேலி ஜங்ஷன் எதுன்னு தெரியாது. அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எங்களுக்கு வந்து வழிகாட்டினது வந்து வேர் is my ட்ரெயினுங்கிற ஆப்பு. அந்த ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் ட்ரெயினில் போகிறவங்களா இருந்துச்சுன்னா நம்ம ட்ரெயின் எங்கே வந்திருக்கு, நம்ம ஸ்டேஷனுக்கு எப்போ ரீச் ஆகும், நம்ம எங்கே இறங்குறோமோ அந்த இடத்துக்கு எப்போ ரீச் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ட்ரெயின் மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். இதே மிட் நைட்டில் வந்து நீங்கள் இறங்குறதா இருந்துச்சுன்னா, நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா அலாரம் அந்த ஆப்லேயே செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். அதுவே 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ரிமைண்ட் பண்ணும். நம்ம அப்போ வந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு ஜங்ஷனில் இறங்கிக்கலாம். அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஆப்பு. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரெயினில் travel பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி ஜங்ஷனில் மிட் நைட் 2:30 மணிக்கு இறக்கி விட்டுட்டாங்க. அங்கேருந்து 2 பஸ் மாற்றி தான் thiruchendur வர்ற மாதிரி இருந்துச்சு. வந்ததுமே ஒரு ரூம் போட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் மொட்டை அடிச்சுட்டு நான் வந்து பூமுடி கொடுத்தேன். 2 பேர் மொட்டை அடிக்கிறதுனால நான் வந்து பூமுடி கொடுத்தேன். பூமுடி கொடுத்த கையோட கடற்கரையில் போய் குளிச்சுட்டு அப்புறம் ரூமுக்கு வந்து நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிற வழியிலேயே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கேயே வாங்கி சாப்பிட்டு அப்புறம் விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே ஒரு தேங்காய் வாங்கி தலையை சுற்றி உடச்சிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிற வழி எல்லாமே கடையாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு எந்த வழியில் நிற்கணும்னு தெரியல. அப்புறம் கடைசியாக வழியை கண்டுபிடிச்சி க்யூவில் நின்றுட்டோம். க்யூவில் நிற்கும் போதே வந்து ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு அங்கேயே வந்து சாமிக்கு பூவு, தேங்காய் பழம், அப்புறம் சுண்டல் இதெல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஏன்னா பையன் வந்து ரகலை பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனை சமாளிக்கிறதே எங்களுக்கு பெருசாக இருந்துச்சு. 1 ஹவருக்கு மேலேயே க்யூ நின்றுருப்போம். அதுக்கப்புறம் தான் சாமி தரிசனமே கிடச்சி. நல்லா சாமியை கும்பிட்டு திருப்தியாக அதுக்கப்புறம் தான் வெளியே வந்தோம். முருகரை நல்லா கும்பிட்டதுக்கப்புறம் வெளியே வந்து தெய்வான யானையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானை எங்கே வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு விசாரித்தப்ப தான் ஒரு கூண்டுக்குள்ளே நிற்க வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு. நாங்கள் எந்த லைனில் நின்னமோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் யானையை வந்து கூண்டில் வச்சுருக்காங்கன்னே தெரிஞ்சிச்சு. அப்புறம் யானையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு வர ஸ்டார்ட் பண்ணோம். வர வழியிலேயே வந்து பனங்கிழங்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் பனை ஓலையில் செஞ்ச கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை வச்சுருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து ரூமில் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் திருப்பூர் சைடு கிடைக்காது, திருநெல்வேலி சைடு வந்து கிடைக்கும். அதனால் ஒன்று 10 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. ரூமில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைவீதி பக்கம் வந்தோம். துகிலனுக்கு பொம்மை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் எதுவுமே செட் ஆகலை. சரி கடற்கரை பக்கம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரை பக்கம் வந்தோம். காலேஜ் படிக்கும்போது டூர் கூட்டிகிட்டு போனாங்க கேரளா சைடு. அங்கே ஒரு பீச்சில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக விளையாண்டது, அந்த மெமரிஸ் தான் வந்துச்சு இந்த கடற்கரையை பார்க்கும்போது. பையன் இருக்கிறனால 2 பேருமே சேர்ந்து தண்ணியில் வந்து நிற்க முடியலை. எனக்கு பயமாக இருந்துச்சு, பையனை எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவனோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிள் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட கொடுத்துட்டேன். 3 மணிக்கு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். திருநெல்வேலி வர சைடு எல்லாமே சூரியகாந்தி பூவாகவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. திருச்செந்தூர்லேருந்து மதுரை ரீச் ஆகிறதுக்கு 9 மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து இன்னொரு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தான் திருப்பூர் பஸ் ஏறணும். திருப்பூர் ரீச் ஆகிறதுக்கே மணி 3:30 ஆயிடுச்சு. அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. வந்ததுமே இழுத்து போத்திட்டு தூங்க தான் டைம் கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.